சிறப்பு செய்யும் நேரம் இது. சிறப்பு விருந்தினர் அவர்கள் அருள் முனைவர் சார்லஸ் இருதயம் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி நினைவு பரிசினை வழங்க நமது தாளாளர் அருட்தந்தை அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். தமிழக நார்பர்ட் சபையின் அதிபர், தமிழக புனித நார்பர்ட் சபையின் அருட்தந்தை அவர்கள் பெஞ்சமின் ஓப்ரேம் அவர்களுக்கு நினைவு பரிசினை வழங்க தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்கள் ராபர்ட் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். செம்பட்டு பங்கு தந்தையுமான லாரன்ஸ் ஓப்ரேம் அவர்களுக்கு துவக்கப்பள்ளி ஆசிரியர் செயலர் திரு டேவிட் அவர்களை நினைவு பரிசினை வழங்க அன்போடு அழைக்கின்றோம்.
வெயிட் பண்ணு, வெயிட். எஸ்.
இன்று தாவீதின் நகரில் உங்களுக்கு ஏசப்பா எங்கள் நேசப்பா பேசப்பா தினம் எம்மோடு ஆசைப்பா உம்மேல் ஆடிடுவோம் பாடிடுவோம் பகிர்ந்திடுவோம் என்று தங்கள் மகிழ்வை வெளிப்படுத்த வருகின்றனர் துவக்கப்பள்ளி மாணவ மாணவிகள்.